வல்லாரை கீரை சூப்புங்க சுத்தமா கசப்பே இல்லாம சுவையா இருக்குங்க. இந்த கீரையில துவையல் பண்ணி சாப்பிட்டிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை சூப் கூட வச்சு சாப்பிட்டு பாருங்க. நான் இன்னைக்கு ரெண்டு கட்டு அளவுக்கு கீரை எடுத்திருக்கேங்க. இந்த கட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியா தான் இருக்கும். இலைகளை மட்டும் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சுல இருந்து ஆறு பேர் குடிக்கலாம். அந்த அளவுக்கு நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். குக்கர்ல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு நாலுல இருந்து அஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்க மிளகு தூள் சேர்க்கிறதா இருந்தா மிளகு அவாய்ட் பண்ணிருங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி. வர கொத்தமல்லி இல்லைன்னா விட்டுருங்க, பொடி சேர்க்க வேண்டாம். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேங்க, மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கலாம். தக்காளி ரெண்டு சேர்த்துனீங்கன்னா தான் அந்த கசப்பு கொஞ்சம் தெரியாம இருக்கும். இப்ப நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்க கழுவி வச்சிருக்க கீரையும் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு அரை லிட்டர் தண்ணி ஊத்தி குக்கர்ல வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த பருப்பு சேர்க்கறதுனால டேஸ்டும் நல்லா இருக்கும், நல்லா திக்னஸும் கொடுக்குங்க. கார்ன்ஃபிளவர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதே மாதிரி தான் நான் கருவேப்பிலை சூப்பும் பண்ணியிருந்தேன். ஆவி இறங்குனதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு தண்ணி அளவா இருக்கட்டும், நிறைய இருந்தா தெரிச்சு வெளியில வந்துடும். நல்லா கொஞ்சம் நைஸா அரைச்சிட்டு இப்ப அதே குக்கர்ல ஆஹ் நீங்க நல்லா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துட்டு வடிச்சுக்கோங்க. பருப்பு தக்காளி எல்லாம் போட்டதுனால கொஞ்சம் திக்காதாங்க இருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாம். இப்ப இந்த வடிச்ச அந்த சக்கையை திருப்பி இன்னொரு தடவை மிக்சி ஜார்ல போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்தி திரும்ப நல்லா வடிச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமா தான் சக்கை வேஸ்ட் ஆகும். அந்த தக்காளியோட தோல், கொத்தமல்லி அந்த மாதிரி தான் கொஞ்சம் வேஸ்ட் ஆகுமே ஒழிய கீரையோட முழு சத்துமே இதுல நமக்கு கிடைச்சிரும். நீங்க வேக வைக்கும் போது ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் கூட சேர்த்திக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊத்திட்டு அடுப்புல திருப்பி வச்சுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் விடுங்க. தேவைப்பட்டா உப்பு கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு சிட்டிகை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நீங்க அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதான். நான் கொஞ்சம் திக்னஸ் அதிகமா இருக்குன்னு கொஞ்சம் நார்மல் வாட்டர் தான் சேர்த்துனேன். அதனால ஒரு கொதி வர வரைக்கும் விட்டேன். நீங்க சப்போஸ் சுடுதண்ணி காய்ச்சி ஆற வச்சு சுடுதண்ணி சேர்த்திருந்தீங்கன்னா சூடானதுமே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. நீங்க சர்வ் பண்ணும்போது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டரோ இல்ல கொஞ்சம் ஃப்ரெஷ் கிரீமோ கார்ன் சிப்ஸோ இல்ல ரஸ்க் வந்து டீப் ஃப்ரை பண்ணி அந்த குட்டி பீசஸையும் போட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம்.